பாம்பேல உள்ள வரதராஜ முதலியாரோட கதைன்னு சொல்லுவாங்க. பட் அவர் அன்னைக்கு உயிரோட இருந்தார். அதனால அந்த படத்தை நிறைய வேற மாதிரி எடுத்தாங்க, ஒரிஜினலை மீறி. ஃபேட்டு தலையெழுத்து ஒன்று இருக்கும் அந்த கதையில, மாறல். இதை யாரும் அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல அதை பார்க்கல. எந்த போலீஸ்காரன் இவர் அடிச்சு கொன்னாரோ, எந்த மனநலம் குன்றிய குழந்தை தான் தூக்கி வளர்த்தாரோ, அவன் அப்பா அவனோட யூனிஃபார்ம் போட்டு நாயக்கர் பாபான்னு தூக்கி கண் எடுத்து நிழல்கள் ரவி நான் பாத்துக்கிறப்பா அப்படிம்பாரு. இந்த லைன் வேண்டாம் பாரு, ஆனா அந்த லைன்ல தான் அந்த புள்ள இறங்கும். அவரோட பிள்ளையாச்சே, அவரும் பெட்ரோல் பங்கு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுவாரு. உடனே இவர் சொல்லுவார், இல்ல இல்ல நான் யாருக்காக இவ்வளவு நாள் போராடணும், அது வீணா போயிடும், நான் சரண்டர் ஆகிறேன் அப்படிம்பாரு. அப்படியே kamal வந்து அங்கிருந்தே போன் எடுத்து பேசுவாரு. மகள் தான் போன் எடுக்கும். உங்க அம்மாவோட நினைவு நாள் நாங்க தான் இருப்போம், வந்து உங்க வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. வணக்கம், நான் உங்க Tamilvendhan, Madras Town Bus. இந்த சேனல்ல நம்ம சினிமா, கிரைம், பொலிட்டிக்ஸ் எல்லாமே இருக்கும். இது ஒரு சாமானியை நோக்கி போகிற சேனல். குரலற்றவன் குரலாக இருக்கும் மனிதர்களை பற்றி இதில் பேசுவதற்காக மட்டுமே இந்த சேனலாக இருக்கும். எளிய மனிதர்களோட இந்த சேனல் பயணிக்கும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நீங்கள் என்னோட வீடியோஸ் கொடுத்த lakhs and lakhs lakhs viewers, million கணக்கில் வியூவர்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பண்ணுங்கள். சரி, ரொம்ப நாள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாயகன் அந்த திரைப்படம், கமலஹாசன் சரண்யா நடித்த படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம். ஆக்சுவலாக அது பாம்பேல உள்ள வரதராஜ முதலியாரோட கதைன்னு சொல்லுவாங்க. பட் அவர் அன்னைக்கு உயிரோட இருந்தார். அதனால அந்த படத்தை நிறைய வேற மாதிரி எடுத்தாங்க, ஒரிஜினலை மீறி. அந்த படத்துல வந்து ஒரு ஃபேட்டு ஃபேட்டு தலையெழுத்து ஒன்று இருக்கும் அந்த கதையில, மாறல். அது அந்த மாறலை வந்து அந்த யாரும் அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல அதை பார்க்கல. கமல்ஹாசன் சின்ன பிள்ளையா ஊர்ல இருப்பாரு. அவங்க அப்பா கிட்டி அவர் இருப்பாரு. அவங்க அப்பா ஒரு நெக்சல் மாதிரி இருப்பாரு. அவரை இருக்கிற இடத்த அந்த பையனை வச்சு போலீஸ் வந்துருவாங்க. போலீஸ் வந்து அவங்க அப்பா இவர் கண்ணெதிரே சுட்டு தள்ளுவாங்க. இவர் அந்த ஊர்லேருந்து தப்பிச்சு பழிச்சு பாம்பேக்கு வருவார். அங்கே பட்னியோட இருப்பார். அங்கே ஜனகராஜ் குடும்பம், அவர் ஒரு இஸ்லாமியர் ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பார். அவர் கமலை தூக்கி வளர்ப்பாங்க. வளர்க்கக்குள்ள அவங்க அப்பா வந்து ஒரு ஸ்மக்லராக இருப்பார். அந்த இஸ்லாமியர் ஸ்மக்லராக இருக்கக்குள்ள ஒரு நாள் அவரால் வேலைக்கு போக முடியாது. அப்போ வயசாயிடும், வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். இது எல்லாமே சென்டிமெண்ட்டாக இருந்த வார்த்தைகள். நான் அந்த படத்தை டேமேஜ் பண்ணலை, ரொம்ப கிளாசிக்கான வார்த்தைகள். வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார். பட் ஸ்மக்லிங் தான் அது. kamal நான் போறேன்னு சொல்லிட்டு ரேட்டு கூட பேசி அந்த பொருள் எடுப்பார். அடுத்த நாள் காவல்துறை வந்து அவங்க அப்பாவை அடிச்சு கொன்னுடும். யார அந்த வயசான இஸ்லாமியர் அடிச்சு கொன்னுடும். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து அந்த தாராவி ஏரியா வந்து, தாராவி வந்து பாம்பேல தமிழர்கள் வாழும் பகுதி, அதை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஆள்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு. kamal அதுக்கு தில்லா நின்று தைரியமா எதிர்த்து நிற்பாரு. எதிர்த்து நின்று ஒரு அந்த போலீஸ்காரர் தண்ணி பீச் அடிக்க விட்டு இவர் அந்த இடத்த விட்டு நகர மாட்டார். அப்புறம் அடிச்சுட்டு போய் இவரை கை காலெல்லாம் உடச்சி வாயெல்லாம் உடச்சி கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. மறுபடியும் இருப்பார். மறுபடியும் மறு ரவுண்டு வரக்குள்ள அந்த போலீஸ்காரருக்கு இவருக்கு ஒன் டு ஒன் ஃபைட் ஆகிடும். ஒன் டு ஒன் ஃபைட்டில் ஒரு பெரிய சுத்தியல் எடுத்து அந்த போலீஸ்காரரை அடித்து கொன்றுவார். ஆல்மோஸ்ட் இவர் வந்து கிரைமர் ஆயிடுறாரு, அக்யூஸ்ட் ஆயிடுறாரு. அப்புறம் அந்த கொலையை யார் பண்ணது, நான் தான் பண்ண, நீ தான் பண்ணன்ட்டு அப்படியே வருவாங்க. அப்படியே வளருவார். வளரக்குள்ள ஒரு விபச்சார விடுதிக்கு போவார். அங்கே சரண்யா இருப்பாங்க. ஜனகராஜ் இவரும் போவார். விபச்சார விடுதிக்கு போகக்குள்ள சரண்யா மேலே ஒரு காதல் வாய்ப்பட்டு கல்யாணம் பண்ணிப்பார். அது ஒரு படிக்கிற பிள்ளையா இருக்கும். அப்புறம் அதில் ஒரு ரெண்டு குழந்தை பிறக்கும். அந்த ரெண்டு குழந்தை பிறந்தோடனே அவங்க அம்மாவை வந்து யார சரண்யா வந்து இவர் கண் முன்னே வந்து ஆஹ் சுட்டு கொன்னுடுவாங்க எதிரிகள். அப்புறம் அந்த குழந்தை வந்து நம்ம அப்பானாலதான் நம்ம அம்மா செத்துச்சு பாருங்க, விதி எப்படியெல்லாம் விளையாட ஆரம்பிக்குதுன்னு. அந்த ஒரு விபச்சார விடுதியில் இருந்தவங்களை மனைவியாக்கி அதுல ரெண்டு குழந்தைங்களாகி அவங்களும் சாவுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அம்மா உங்களாலதான் செத்துச்சாப்பாங்கிற மாதிரி சந்தேகத்தோட போயிடும். பிள்ளைங்களை தான் வச்சு வளர்க்க முடியாது. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழல் பாருங்க. சென்னைக்கு அனுப்பிச்சிருவாரு. பழைய பிள்ளைங்களாகி நிழல்கள் ரவின்னு ஒரு பொண்ணும் வருவாங்க. வந்தோடனே நிழல்கள் ரவி இவருக்கு வந்து போலீஸ் சுச்சுவேஷன் சரி இருக்காது. அங்கே ரவுடிசம் வாழ்க்கை பெருசாயிடும், பஞ்சாயத்து பெருசாயிடும். நிழல்கள் ரவியை வந்து இவருக்கு உடம்பு முடியாது. அப்போ ஒருத்தர் எதிரியா சாட்சி சொல்ல போறான்னப்போ ஒரு டிஜிபி வந்து குழு கொடுத்துட்டு போவார். ஏன்னா அவர் பொண்ணுக்கு பொண்ணை காப்பாத்திருப்பாரு. இவர் ஒரு காப்பாத்திருக்க முடியாது, அது அஃபெக்ட் ஆயிருக்கும். இவர் ஃபைட் பண்ணியிருப்பாரு. அதையும் அவர் பொண்ணு பார்த்துருக்க, கமலோட பொண்ணு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவி நான் பாத்துக்கிறப்பா அப்படிம்பாரு. இந்த லைன் வேண்டாம் பாரு. ஆனா அந்த லைன்ல தான் அந்த புள்ள இறங்கும். அவரோட பிள்ளையாச்சே, அவரும் பெட்ரோல் பங்கு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுவாரு. அப்ப இந்த பொண்ணு நிரந்தரமாவே அப்பாவை பிரிஞ்சு போயிடும். இல்லப்பா நீங்க என்னையும் கொன்றுவீங்க இங்க இருந்தா, அம்மாவை கொண்டுட்டீங்க அண்ணனை கொண்டுட்டீங்கன்னு பிரிஞ்சு போயிடும். அப்புறம் அப்படியே kamal போயிட்டே இருக்கும், லைஃப் போயிட்டே இருக்கும். பார்த்தா ஆஹ் பாம்பேல அந்த விநாயகர் ஊர்வலம் அதெல்லாமே ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதில் தொடர்ந்து அந்த பொண்ணு ஒரு போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணிக்கும். ஆஹ் அது நாசர். ஆஹ் இவரை இவரை பிடிச்சா அவருன்ட்டு நல்லா உண்டு அவர் நாசர் மிரட்டுவார். இங்கே வந்து பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணுவார். அதுக்கு பிறகு இவரே நேராக போவார் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு. போய் பெல் அடிச்சு பார்த்தா அது தான் மகளோட வீடாக இருக்கும், அது மருமகனாக இருக்கும். ஆஹ் குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய பார்க்கலாமா அப்படின்னு கேட்பாரு. அது வேண்டாம்ப்பா, இப்படி ஒரு உறவு இருக்கிறது தெரிய வேண்டாம், நான் அனாதைன்னு சொல்லிட்டேன்னு சொல்லணும். திரும்பி வந்து பார்த்தா லிஃப்ட் ஒர்க் ஆகாது. அந்த சீனு லிஃப்ட் ஒர்க் ஆகாது. அந்த விதியை விளையாட்டுல பாருங்க. இவர் இறங்கி வந்துருவாரு, அவர் மேலே வந்துருவார். யாரு? நாசர். சொல்லுவார், வேத்த பத்தியா வேலை நாயக்கருக்கு ஷூட்டிங் ஆர்டர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்பா இல்லை ஷூட்டிங் ஆர்டர் வாங்கி பார்த்தா இவரை பிடிக்க வரக்குள்ள ஒரு வயசான ஆயா ஒன்று வந்து நெருப்பை வச்சு கொளுத்திக்கும். அப்போ வந்து டெல்லி கணேஷ் எல்லாம் கொண்டு வச்சு அடிச்சு பிரிச்சிருவாங்க. எல்லாமே மாஸ்டர் பீஸாக நடிச்சிருப்பாங்க. தலையெழுத்து எல்லாமே தலையெழுத்து. ஆஹ் உடனே இவர் சொல்லுவார், இல்லை இல்லை நான் யாருக்காக இவ்வளவு நாள் போராடணும் அது வீணா போயிடும், நான் சரண்டர் ஆகிறேன் அப்படிம்பாரு. அப்புறமா இந்த சீன் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த ஷாட்டு, அந்த ஃப்ரேமு. அப்படியே kamal வந்து அங்கேருந்தே ஃபோன் எடுத்து பேசுவார். அது இவர் வீட்டுக்கு அடிப்பார், மகள் வீட்டுக்கு. மகள் தான் ஃபோன் எடுக்கும்.
அப்படிங்குவாரு. அப்பா சொல்லுங்கப்பா அப்படிங்கிறது. நாளைக்கு நீலா, நீலாங்கிறது சரண்யாவோட கேரக்டர் நேம். நாளைக்கு நீலாவோடைய நினைவு நாள், உங்க அம்மாவோட நினைவு நாள், நாங்கள் தான் இருப்போம், வந்து உங்க வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை அப்பா அவங்கள பிடிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியல உம் அப்படின்னு அது மறுக்கும், முடியாதுப்பா அப்படிங்கும். அப்போ kamal சொல்ல, இங்கே பாரு நான் சொல்றதை கேட்கணும், நீ நீ சொல்லு வர சொல்லு அப்படின்னு தகவல் சொல்லுவார். இல்லைப்பா முடியாதுப்பாங்க. பார்த்தா இந்த இந்த ஆங்கிள் இருந்து நாசரோட என்ட்ரி இருக்கும் அந்த ஷார்ட்ல, அந்த ஃப்ரேம்ல. யார் என்னொன்னு வேல்நாயக்கர். ஆஹ் அதுக்குள்ள தெரிஞ்சிடும் வேல்நாயக்கர் ஒரு பொண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆஹ் யார் எங்க ஒளிஞ்சிக்கலான்னு கேட்டாரா அப்படின்னு கேட்பாரு. இல்லை இல்லை நாளைக்கு எங்க இருக்குன்னு சொன்னாரு, இங்க வந்து அரெஸ்ட் பண்ணிக்க சொன்னாரு அப்படின்னு இந்த ஷார்ட் முடியும். அடுத்த நாள் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அங்க போவாரு, நாசர் வந்துடுவாரு. ஆனா எந்த விதமான பேச்சுமே அந்த இடத்துல இருக்காது. ம் போலாம் அப்படின்ட்டு வேட்டையை தூக்கி பிடிச்சாப்புல வருவாரு. வந்தா வெளியில கலவரம் ஓயாது. இவர் ஜெயிலில் வந்து பார்ப்பாரு, இல்லை கலவரம் ஓயல. நான் நாசர் வந்து பார்ப்பாரு. நான் வேல்நாயக்கரை வந்து வேற மாதிரி நினைச்சிட்டேன், ஆனா வேல்நாயக்கர் வந்து இங்க வேற மாதிரி இருக்காரு ஆஹ் அப்படின்னோடனே நான் உள்ள இருக்கேன், நான் என்ன உங்களுக்கு உதவி பண்ண போறேன் அப்படின்னு. இல்லை நாளைக்கு தீர்ப்பு எப்படி வேணுமோ வரலாம் ஆஹ் அப்படின்னு அவர் சொல்லுவார். யார் நாசர், நான் செத்து இருந்தா பத்து வயசுலேயே செத்து இருக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாரு. இல்லைங்க நாளைக்கு கொஞ்சம் அமைதியாக நடக்கணும், நாளைக்கு உங்க பேரனை உங்க வாயால வாழ்த்துவோம் அப்படின்னு வந்து சீன் நல்லா இருக்கும். அந்த அந்த ஃப்ரேம் கோர்ட்டுக்கு வந்துருவாரு. நாய கமலா ஒரு ஒரு ஃப்ரேமும் பாருங்க. ஜனகராஜ் வந்துட்டு நாயக்கரை உனக்கு ஒன்றும் இல்லை நாயக்கரை, நீ போயிட்டு வா நாயக்கரை அப்படிம்பாரு. ஆஹ் அந்த ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வந்து நான் ஜனகராஜ் தள்ள உள்ள டக்குன்னு சட்டையை பிடிச்சி ஒரு தூக்கிடுவாரு kamal. யார் சட்டை மேலே கை வச்சேன்னு, விடு நாயக்கரை விடு நாயக்கரன்னா நாசர் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அனுப்பிச்சிடுவாரு. ஆஹ் உள்ள போக்குள்ள போயிட்டு அந்த வாசல்லே அந்த குழந்தைய பார்த்துட்டு உம் கொடுக்கணும்னா எதுவுமே இருக்காது. பார்த்தா அந்த ருத்ராட்சம் இருந்தோம். உம் ருத்ராட்சத்தை கழட்டி அந்த குழந்தை கையில கழுத்துல மாட்டிட்டு உள்ள போயிட்டு வர. உள்ள போனோம்னா ஜட்ஜ்மெண்ட்ல இவருக்கு எதிராக ஆதாரங்கள்ல விடுதலை பண்ண அந்த மேல இருந்து டாப் ஆங்கிள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பாரு. யாருன்னு ஜனகராஜ் ஒரு கத்துவாரு பயங்கரமா, யாதும் இல்லை நம்ம நாயக்கரை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாரு. அவரு கீழே இறங்கி வருவார். இந்த மக்கள்லாம் கூட்டம் கூடும், ஆஹ் போலீஸ் அந்த கூட்டத்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அப்ப எந்த போலீஸ்காரன் இவர் அடிச்சு கொன்னாரோ, எந்த மனநலம் குன்றிய குழந்தை தான் தூக்கி வளர்த்தாரோ, இவரே வளர்ப்பாரு அந்த போலீஸ் கொன்ன போலீஸ்காரனோட பையனை. மை பாபா மர்கையா அப்படிம்பாரு. அவன் அப்பா அவனோட யூனிஃபார்ம் போட்டு நாயக்கர் பாபான்னு தூக்கி கண் எடுத்து ரொம்ப சிரிப்பா இருக்காமல ஷூட் பண்ணி அப்படியே கோர்ட்டில் வந்து சரிவார். இளையராஜா சாரோட மியூசிக் ஆல் ஆர் ஃபேட். இந்த திரைப்படத்தை உங்களுக்கு நூறு முறை பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்பேன். இதுல இருந்தது எல்லாமே தலையெழுத்து. நீ ஒரு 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 நக்சலோட மகன், ஒரு ஸ்மக்லர்கிட்ட போய் வளர்ற, ஸ்மக்லிங்கை நீயும் பண்ற, ரவுடிசத்தை கையில எடுக்கிற, உன் மனைவி உன்னாலே செத்து போகுது, ஒரு ரெண்டு பிள்ளைங்களை நீ வளர்க்க வேண்டிய பிள்ளைங்க ரெண்டும் வளர மாட்டுது, வாழ வேண்டிய வயசுல ஒரு ரவுடிசத்துக்காண்டி பையனும் சாவுறான், பொண்ணு விலைக்கு போய் ஒரு போலீஸ்காரனை கல்யாணம் பண்ணிக்குது, தன்னை ஒரு அனாதைன்னு சொல்லுது. நீ எந்த மக்களுக்காக போராடினியோ அந்த மக்களே கிடைச்சா பலியாகுது. இறுதியா நீ எந்த போலீஸ்காரனை கொன்னியோ அந்த போலீஸ்காரனுடைய பையனே கமலஹாசனை அடிச்சு கொல்றான், சுட்டு கொல்றான். யார் அடிச்சு கொன்னியோ அவங்க பையனை. That is karma is boomerang. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நம்மிடம் திரும்பி வரும். ஆக்சுவலாக இந்த வீடியோ எதனால போட்டோம் அப்படிங்கிற விளக்கத்தையும் சொல்லிடுறேன். நிறைய ரவுடிசத்தை பத்தி, நிறைய கேங்ஸ்டரை பத்தி நான் பேசுறதுனால ரவுடிசத்தை எங்கேயும் ப்ரமோட் பண்ணி நான் சொல்லலை, அது வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. ஆனா இந்த படத்துல எல்லாருமே நாயகன் கமலஹாசனா நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம், எல்லாரும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். நம்ம மனசுக்குள்ள நம்ம ஒரு பெரிய கேங்ஸ்டர் அப்படின்றது நம்ம உள்ளார்ந்த ஒரு உணர்வா இருக்கும். ஆனா அதோட ரிசல்ட், அவங்க கொடுக்குற விலை என்பது மிகவும் அதிகமா இருக்கும். ஆஹ் பொறுத்தாரே பூமி ஆழ்வார். நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கையில அமைதியா போறோமோ, நெறிப்படி போறோமோ, அறநெறிப்படி போறோமோ, நம்மளோட வாழ்க்கை அமைதியாக முடியும் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.